அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 30/11/2025 ஞாயிற்றுக்கிழமை, கார்த்திகை மாதம் 14ஆம் தேதி வளர்பிறை தசமி திதி இரவு 9:29 வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் பின்னிரவு 1:11 வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். அமிர்த யோகம் இன்று நாள் முழுவதும் இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. எங்கே போனாலும் இன்றைக்கி ஜெயிச்சு காட்டுவீங்க. எங்கே போனாலும் முதல் மரியாதை கிடைக்கும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்கள் வாங்குவீங்க. அதே போல் புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்றிருந்த சோர்வு களைப்பு நீங்கி இன்னைக்கு உற்சாகம் அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் வீடு தேடி வருவாங்க. பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமும் பேசலாம். சுமூகமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, நீர் ஆழம் கண்டாலும் நெஞ்சாழம் காண முடியாதுன்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, தண்ணி எவ்வளோ இருக்குது ஒரு கிணத்துக்குள்ளார குளத்துக்குள்ளார அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அடுத்தவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஆனால் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. ஒருத்தவங்களை பார்த்த உடனேயே அவங்க எதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறத உடனே கண்டுபிடிப்பீங்க. எங்கும் எப்பொழுதும் எதிரே வந்திருப்பவர்களுடைய உள்மனதில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதனை உள்ளுணர்வு ஆற்றால் உணர்ந்து செயல்படக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகளை கொடுக்கறதா இருக்கும். திடீர் பயணங்கள் இருக்கும். நண்பர்கள் உறவினருடைய அன்பு தொந்தரவுகளும் ஒரு பக்கம் இருக்கும். சுப நிகழ்ச்சிகளையும் இன்னைக்கு நீங்கள் கலந்துப்பீங்க. ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிருந்த கோவிலுக்கும் போய் வருவீங்க. ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சிருந்த நண்பர்களையும் இன்னைக்கு நீங்கள் சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கம் அதிகரிக்குங்க. ராசிநாதன் செவ்வாய் மறைஞ்சு கிடக்கிறாரு. அதனால் எவ்வளவு செலவு வந்தாலும் இழுத்துட்டு போகுதுங்க. செலவாக போயின்னு இருக்கேன்னு சொல்லிட்டு சில நேரங்களில் யோசித்து கொண்டேயும் இருப்பீங்க. வியாபாரம் இன்னைக்கு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது. இருந்தாலும் ஏதோ பரவாயில்லைங்கிற அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது நடக்குங்க. ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, நீல நீல தெரியும் மெய்யும் பொய்யும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. அதுதாங்க, பழக பழக தெரியும், போக போக தெரியும் நல்லதா அல்லதான்னு. அதே மாதிரி கொஞ்ச காலம் போனாலே தெரியும் அவங்க நல்லவங்களா இல்லையான்னு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதைத்தாங்க நீல நீல தெரியும் மெய்யும் பொய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை காலம் கடந்தாலும் சரி நீங்கள் மாற மாட்டீங்க, உங்களுடைய குணத்தை நீங்கள் மாற்றிக்க மாட்டீங்க, அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல மனசையும் நீங்கள் மாற்றிக்க மாட்டீங்க. எங்கும் எப்பொழுதும் காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் தன் கோலத்தை மாற்றிக்கொள்ளாத உத்தமர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. யோகாதிபதியினுடைய நட்சத்திரத்தில் இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால் எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. சந்தோஷ செய்திகளையும் எதிர்பார்க்கலாம். குடும்பத்திலேயும் மகிழ்ச்சி உண்டு. உறவினர்கள் வருகையால் வீடு ரொம்ப கலகலப்பாக மாறுங்க. இன்றைய தினத்தில் விஐபிகளால் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. வியாபாரத்திலேயும் இன்னைக்கு லாபம் இருக்குது. புது வாடிக்கையாளர்களும் வருவாங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பண வரவு உண்டு. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, நுனிக்கொம்பில் ஏறி அடிக்கொம்பை வெட்டுவார்களா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, நீங்கள் எப்பொழுதுமே புத்திசாலித்தனமாக நடந்துப்பீங்க. நாம் யாரால் வளர்ந்தோம், யாரால் வாழ்ந்து கொண்டிருக்கோம், யார் நமக்கு உதவுனாங்க, யார் நமக்கு உபத்திரவம் கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அதனால தாங்க எந்த இடத்துல இருந்துக்கிட்டு எந்த வேலையை செய்யணும், யாருக்கிட்ட எந்த மாதிரி நடந்துக்கணுங்கிறதெல்லாம் அறிந்து வைத்து கொண்டு அறிவுபூர்வமாக வேலை பார்க்குறவங்க நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. பிரபல யோகாதிபதி நட்சத்திரத்தில் இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்கிறதுனால நினச்சது நிறைவேறும். அதே மாதிரி 10ஆம் இடத்துல இன்னைக்கு சந்திரனுக்குனால பெரிய பொறுப்புகள் பதவிகள் எல்லாமே உங்களை தேடி வரும். வெளிவட்டாரத்திலையும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. மகளுக்கு நல்ல வரன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மகனுடைய கல்யாண விஷயமாகவும் இன்னைக்கு நீங்கள் பேசலாம். எல்லாம் கூடி வர்றதுக்கான சூழல் இருக்குதுங்க. பழைய வீட்டை புதுப்பிக்கிறதுக்கான முயற்சிகளில் இன்னைக்கு நீங்கள் இறங்குவீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகமாகுங்க. சூரியன் பலமாக உட்கார்ந்துருக்கிறதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, நுணலும் தன் வாயால் கெடுங்கிற பழமொழியை தெரிந்து வைத்து கொண்டு அனாவசியமாக பேசக்கூடாது. எந்த இடத்துல பேசணுமோ அங்கே மட்டும் பேசுவோம். அதிகமாக பேசுகிறதோ, அனாவசியமாக பேசுகிறதோ, அதிகாரமாக பேசுகிறதோ அதெல்லாம் நமக்கு என்னத்துக்குங்க? அன்பாக கனிவாக அழகாக ஒரு வார்த்தை சொன்னால் போதும்னு வார்த்தைகளை அளந்து கட்டி பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. யோகாதிபதி பலமாக உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால புது முயற்சிகள் பலிதமாகும். எங்கே போனாலும் இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. ராசிக்குள்ளார குரு பகவான் வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால உடம்பெல்லாம் அப்படியே ஒரு கனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எடை திடீர்னு கூடுன மாதிரி இருக்குது, ஒரு 4 கிலோ ஏறின மாதிரி இருக்குன்னு சில நேரங்களில் உணர்வீங்க. சின்ன சின்ன நடைப்பயிற்சி, சின்ன சின்ன உடற்பயிற்சி, சின்ன சின்ன மூச்சு பயிற்சி இதெல்லாம் உங்களுக்கு ஆரோக்கியத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது உட்கார்ந்து இருக்கிறதுனால அனாவசிய பேச்சுக்களை நீங்கள் குறைச்சிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் முன்கோபத்தையும் குறைச்சிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. வியாபார வகையில் இன்றைக்கி உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களும் ஆதரவாக பேசுவாங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக வேலை சுமை இருக்குதுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு அப்படின்னு ஒரு அற்புதமான பழமொழிங்க. எந்த அளவுக்கு நாம் பழமையான நூல்களை படித்து படித்து வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு பளிச்சுன்னு நமக்கு நுண்ணறிவு இருக்கும், நுணுக்கமான அறிவுகளும் இருக்கும். இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு படிக்கும் பழக்கத்தை இன்னமும் புழக்கத்தில் வைத்து கொண்டிருப்பவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் நிதானமாக இருக்கணுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால முன்கோபம் கொஞ்சம் இருக்கும். அடுத்தவங்க விஷயத்திலையும் ரொம்ப மூக்க நுழைக்க வேண்டாங்க. அதே மாதிரி யாருக்காகவும் ஜாமீன் கேரண்டர் கையெழுத்து எதுவும் போட்டுறாதீங்க. உங்கள் பெயரை யாராவது பயன்படுத்தி உங்களுக்கு தொந்தரவு உண்டு பண்ணிடக்கூடாது. கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று ரொம்ப அலைச்சல் இருந்தது. அந்த அலைச்சல் எல்லாம் தீர்ந்து இன்னைக்கு எல்லா வகையிலும் நல்லது நடக்குங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றியும் சந்தோஷம் உண்டு. ஆனால் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் வியாபாரம் இன்னைக்கு சுமாராக தான் இருக்கும். வீட்லேயும் சின்ன சின்ன சலசலப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாரையும் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, நூலை போல சேலை தாயை போல பிள்ளைன்னு அற்புதமான ஒரு பழமொழிங்க. ஆமாங்க, இதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே புரிஞ்ச விஷயந்தாங்க. நீங்கள் ஒருத்தவங்களை பார்த்த உடனேயே அவங்க யார், எப்படிப்பட்டவங்க, எந்த ஊர்லேருந்து வராங்க, என்ன மாதிரிக்காரங்க, இதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. அவங்களுடைய பழக்க வழக்கங்களெல்லாம் என்ன, அவங்க எப்படி பேசுவாங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. எங்கும் எப்பொழுதும் எதிராளிகளாக இருந்தாலும் எதிரே இருப்பவர்களாக இருந்தாலும் பார்த்த உடனேயே அவங்களுடைய மனதில் ஓடுவதை படம் பிடித்து பார்த்து தெரிந்து கொள்பவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையான நாளாக இருக்குதுங்க. பூர்வ புண்ணியாதிபதியினுடைய நட்சத்திரத்தில் இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால் நினைச்சது நிறைவேறும், எதிர்பார்ப்புகள் எல்லாமே நல்ல விதத்தில் முடியும். பணவரவும் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் கண்டகச்சனி உங்களை போட்டு பாடாப்படுத்துகிறாருங்க. எங்கெங்கே பணம் வருது, வர்ற வழியே தெரியல. ஆனால் போகிற வழி தான் 4 வழி 5 வழியாக போயின்னு இருக்குது. எவ்வளோ தான் கடன் வாங்கி தள்ளுறது. இருந்தாலும் சில நேரங்களில் பயமாக தான் இருக்குது. சமாளிச்சிடலாங்கிற நம்பிக்கையும் ஒரு பக்கம் இருக்குது. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு பற்று வரவு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரருடைய நீண்ட நாள் கனவுகள் நனவாகுங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, நெருப்பு இல்லாமல் நீள் புகை எழும்புமா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, அது இல்லைன்னா இது வருமா, அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அதனால தாங்க ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு பின்னணி என்ன, அது எங்கேருந்து வருது, யாருக்கிட்டேருந்து வருது, இதுக்கு பின்னால் இருந்து இயக்குறவங்க யார் அப்படிங்கிற சூட்சுமத்தை அறிந்து கொள்ளக்கூடிய சூதானத்துக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. 6வது வீட்டில் உங்களுக்கு சந்திரன் உட்கார்ந்துருக்கிறாரு. யோகாதிபதியினுடைய சாரத்தில் போயின்னு இருக்காரு. ரொம்ப நாளாக மனசை போட்டு வாட்டி வதைச்சின்னு இருந்த சில சிக்கல்களுக்கு இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனைகளை இன்னைக்கு நீங்கள் பேசி முடித்து ஒரு முடிவுக்கு வருவீங்க. மனசுக்குள்ளார இருந்த பாரத்தை இன்னைக்கு நீங்கள் இறக்கி வைப்பீங்க. வெளிவட்டாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. வீட்டுக்குள்ளாரையும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமாகவும் இன்னைக்கு நீங்கள் பேசுவீங்க. வியாபார வகையிலையும் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களும் உங்கள்கிட்ட மனம் திறந்து பேசுவாங்க. வீடு மனை வாங்கிறது விற்கிறது அதெல்லாமே இன்னைக்கு சாதகமாக முடியுங்க.
சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்ப்புகள் விலகுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, பகுத்தறியாமல் துணியாதே படபடப்பாக செய்யாதே அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. எந்த வேலையில் நீங்கள் இறங்கிறதுக்கு முன்னாடியும் அதில் எல்லாம் சரியாக இருக்குதா, அது நியாயமானது தானா, அந்த வேலையில் இறங்கினோம்னா நம்மால் ஜெயிச்சு காட்ட முடியுமான்னு பகுத்து அறிவீங்க. நீங்கள் அதுக்குள்ளார இருக்கிறதெல்லாம் பத்தி பத்தியாக பிரித்து பிரித்து பார்ப்பீங்க. பிரித்து பார்த்த பிறகு நம்மால் முடியுங்கிறத பரபரப்பு படபடப்பு இல்லாமல் பொறுமையாக செய்து முடித்து சாதித்து காட்டக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. செலவு தாங்க அதிகமாயிட்டே போகுது. 5ஆம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்கார் இல்லைங்களா? பிள்ளைகளால் ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்களும் நியாயமானதாக தான் கேட்குறாங்க. அப்புறம் முடியாதுன்னு சொல்ல முடியுமா? எல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. சொந்தக்காரங்க என்னமோ நாம் ரொம்ப பெரிய லெவலில் செட்டில் ஆகிட்டோன்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆனால் நாம் சிரமங்களை வெளிப்படுத்திக்கிறது இல்லை, சோகங்களை எதையும் நாம் சொல்லிக்கிறது இல்லை. இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம நிலைமை புரியறதில்லை. ஏதோ சமாளித்து அனுப்புவோங்கிற முடிவுக்கும் இன்னைக்கு நீங்கள் வருவீங்க. குலதெய்வ கோவிலுக்கு பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க, போய் வர்றது நல்லதுங்க. கோவில் விழாக்களில் இன்னைக்கு உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்குங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு லாபம் உண்டுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமாக இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை சுமை இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மரியாதை அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, பச்சை மண்ணும் சுட்ட மண்ணும் ஒட்டுமா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, நீங்கள் சிலரோட தாங்க ஒட்டுவீங்க. கொஞ்சம் சரியில்லாத செயல்பாடுகள் உள்ளவங்கள்ட்ட நீங்கள் ஒட்ட மாட்டீங்க. அவங்க ஒரு மாதிரி வேலை பார்க்குறாங்க, நாம் ஒரு மாதிரி யோசிக்கிறோம். நல்லது யார் செய்கிறாங்களோ அவங்க கூட நம்ம ஒட்டுவோம். நல்லது செய்யாமல் அல்லது செய்கிறாங்களா அவங்க கூட நம்ம ஒட்ட வேண்டாம்னு சொல்லி எங்கும் எப்பொழுதும் நல்லதையே நாடி சென்று கொண்டிருப்பவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. அலைச்சல் கொஞ்சம் இருக்குது, செலவுகளும் இருக்குது. குடும்பத்தில் யாருக்காவது உடம்பு முடியாமலும் சில நேரங்களில் போகுது. மருந்து மாத்திரை மருத்துவம்னு ஒரு பக்கம் அதுவும் செலவாயின்னு இருக்குது. வண்டி புதுசு வாங்கினா கூட ஏதோ ஒரு மூலையிலேருந்து ஒரு சத்தம் வருது. இப்படி சின்ன சின்ன சலசலப்புகள் மனசுக்குள்ளார ஓடின்னு இருக்குதுங்க. ராசிநாதனே மறைஞ்சிட்டாரு. அப்படி இருக்கும்போது எங்கே நாம் சேமிக்கிறது அப்படி இப்படின்னு ஏதாவது வாயை கட்டி வயிற்றை கட்டி எடுத்து வச்சாலும் ஏதாவது ஒரு செலவு வந்து அடிச்சிட்டு போயிடுதுன்னு சில நேரங்களில் ஆதங்கப்படுவீங்க. சந்திரன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால அம்மாவோட ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. வியாபாரத்தில் இன்னைக்கு போட்டிகள் இருக்கும். அந்த போட்டிகளையும் தாண்டி கனிவான பேச்சால் வாடிக்கையாளர்கள் மனசில் இடம் பிடிச்சு இன்னைக்கு லாபம் சம்பாதிப்பீங்க. அதே மாதிரி புது ரக வாகனங்கள், துணிமணிகள் இதெல்லாம் இன்னைக்கு வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமாக இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் செலவு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டால் கொட்டைப்பாக்கு விலை சொல்கிறாய் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. இப்படி தாங்க சிலர்லாம் இருப்பாங்க. நாம் எதையோ கேட்போம், அதுக்கு சம்மந்தம் இல்லாததை சிலதை அவங்க பேசுவாங்க. அது புத்திசாலித்தனமாக அல்லது வந்து அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தலக்கணமாங்கிறது நமக்கு புரியாதுங்க. அதனால தாங்க சரியாக பேசுகிறவங்க, சரியாக பழகிறவங்க யாரோ அவர்களிடம் மட்டுமே நட்பு பாராட்டக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவான் அவருடைய நட்சத்திரத்திலேயே இன்னைக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால் எல்லா வகையிலுமே நல்லது நடக்கும். எங்கே போனாலும் நீங்கள் கேட்டது கிடைக்கும். எல்லாத்துலேயுமே இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. வியாபார வகையிலையும் உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. அதே மாதிரி இன்றைய தினத்தில் விஐபிகளும் அறிமுகம் ஆகுவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. பணவரவும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு இருக்கும். விலை உயர்ந்த மொபைல் ஃபோன், லேப்டாப், அது மாதிரி எலக்ட்ரானிக் சாதனங்கள் புதுசு வாங்க வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி இன்றைய தினத்தில் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. வியாபார வகையில் உங்களுக்கு இருந்து வந்த தேக்க நிலை மாறி இன்றைய தினம் வியாபாரத்திலையும் நீங்கள் லாபம் சம்பாதிப்பீங்க. விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, பணக்காரன் பின்னும் 10 பேர், பைத்தியக்காரன் பின்னும் 10 பேர் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குதுங்க. ஆமாங்க, கலிகாலம் அப்படிதாங்க. நல்லவங்க பின்னாடியும் 4 பேர் இருப்பாங்க. ஆனால் வேற மாதிரி செய்துன்னு இருக்காங்க இல்லைங்களா, அல்லாதவர்கள் அவங்க பின்னாடியும் வந்து 4 பேர் இருப்பாங்க. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு நாம் நல்லதை யோசிப்போம், நல்லது செய்வோம், நல்லவங்க பின்னால் நாம் பயணிப்போம்னு சொல்லி எங்கும் எப்பொழுதும் நாலு பேருக்கு நல்லதையே செய்யக்கூடியவர்களெல்லாம், நற்செயல்களில் ஆர்வம் காட்டக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சாதுரியமான பேச்சால் சாதிச்சு காட்டக்கூடிய நாளாக இருக்குது. எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கைக்கு வரும். கைமாத்தா வாங்கின தொகையும் இன்னைக்கு தந்து முடிப்பீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு செல்வாக்கு உண்டு. வியாபாரத்தில் திடீர் லாபம் எல்லாம் இருக்குதுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களாலும் ஆதாயம் இருக்குதுங்க. குலதெய்வ கோவிலுக்கும் போகணும்னு நினச்சின்னு இருக்கீங்க, திடீர்னு போய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. விலை உயர்ந்த ஆடை அணிகலன்களும் இன்னைக்கு நீங்கள் வாங்குவீங்க. வியாபாரத்தில் இன்னைக்கு லாபம் இருக்குது. புது ஒப்பந்தங்கள் கூட தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்குங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, பழக பழக பாலும் புளிக்கும்னு ஒரு பழமொழிங்க. அதனால தாங்க நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட அதிகமாக ஒட்டி உறவாட மாட்டீங்க. யாராக இருந்தாலும் சின்னதாக ஒரு இடைவெளி விட்டு பழகக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. உங்கள் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்துருக்கிறதுனால நிதானமாக இருங்க. முன்கோபத்தை தவிர்க்க பாருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு அலைச்சல் இருக்கும். வீண் விவாதங்கள் எல்லாம் கொஞ்சம் இருக்கும். சோர்வு களைப்பும் ஒரு பக்கம் இருக்கும். அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாளுங்க. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன சலசலப்புகள்லாம் வந்து போகுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க நேற்று ரொம்ப சிரமப்பட்டீங்க, இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகுங்க. ஆனால் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. இன்றைய தினம் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து சுகங்களையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.